மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். Maayan Mayam திருத்தணியிலே ஒரு அற்புதமான சனீஸ்வர பகவானுடைய ஆலயம். அந்த ஆலயம் இந்த அளவுக்கு சீரோடும் சிறப்போடு இருக்கிறது காரணம் கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் செய்கின்ற இந்த சப்ஸ்கிரைப் தான் மாயன் மயனுக்கு வளர்ச்சிக்கு காரணம். அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வம்சத்துக்கும் சனியினுடைய அருளால் மேலும் மேலும் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைவீர்கள். மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான பயிற்சிங்க. ஒன்றுக்கு இரண்டு பயிற்சி. இதுவரை காத்திருந்தோம் காத்திருந்தோம் எதிர்பார்த்து இருந்தோம். இவன் வந்தால் நம் பொழுது விடியாதா, இந்த பார்வை நம் மீது படாதா எனெல்லாம் காத்திருந்த ஒரு பார்வை தான் குரு பகவானுடைய பார்வை. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தந்துவிட்டார். சிங்கத்தின் குகையில் சென்று சந்திப்பதை போல, பகைவன் வீட்டுக்கு சென்று பால் பாயாசம் சாப்பிட்றது போல மிகப்பெரிய ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கைக்கும் தருவாரா கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணாம் நாலாம் பதம், சரையும் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும். அதே நேரத்தில் குரு பயிற்சி நம்மை கடந்து விட்டது, நகர்ந்து விட்டது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மீனராசியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாற்பத்தி நாலுக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பயிற்சி ஆகின்றார். மேஷத்திலிருந்து தன்னுடைய பகை கிரகமாகிய பகை வீடாகிய ரிஷபத்திற்கு பயிற்சியாகின்ற குரு அதே நேரத்தில் மேஷத்தை நோக்கி நகருகின்ற களத்திரக்காரகன் சுக்கிரன். என்ன ஒரு அற்புத நிகழ்வு பார்த்தீர்களா? இந்த நிகழ்வு கும்பத்திற்கு எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, பட்ட கஷ்டத்திற்கும் வீண் பழிபாவகத்துக்கு ஆட்பட்ட மன ரீதியாக உடல் ரீதியாக கடுமையான வேதனையும் சோதனையும் சந்தித்து வந்த உங்களுக்கு ஒரு விடிவு காலம். என்னை அதாவது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு நவ கிரகங்களுடைய பெயர்ச்சியை வைத்து நான் சொல்லிவிடுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி அந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் எங்கு இருக்கின்றார்கள். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன், யோக பலத்தை தரக்கூடியவன். ஆனால் அவர் கெடுப்பதில்லை, தடுப்பதில்லை. தடுப்பது யாருன்னு பார்த்தா சனி தான். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கர்மாவுக்கேற்ற பலனை தடுத்து பகுத்து கொடுத்து விடுவார். ஆக ஒரு நன்மையாயினும் தீ அதுக்கு ஒரு கெடுபலனாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் நமக்கு சரியாக அமைந்து விட்டாலே மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு நம்மை காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை ச அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்ம சனியை ஏற்கனவே மகர ராசிகள் பட்டு அந்த அனுபவத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். சற்று கவனமாக இருந்தால் போதும். உடல் ரீதியாக உடம்பு ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போதோ, இரவு நேர பயணங்கள் செல்லும் போதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உணவு அருந்தும் பொழுதோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். உங்கள் உடல்நிலையில் மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள் உடல்நிலையில் மட்டுமல்ல, உங்கள் பெற்றோர் உடல்நிலையிலும் கவனமாக இருங்க. அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் உங்களை நெருங்குவதில்லை. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அரசர் முறை ஆண்டி வரை கர்மாவின் பலனை தந்தே தீருவார். அப்படி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மூணாம் இடத்துல மேஷத்தில் குரு இருந்து வருமானத்திற்கு மிஞ்சிய செலவு, விரைய செலவை கொடுத்து வந்த அவர் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருகிறார். மேஷத்தில் இருந்து அவர் ரிஷபத்துக்கு நகர்ந்து விட்டார். மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதே மேஷத்தை நோக்கி களத்திரக்காரர்கள் சுக்கிரன் வருவதனால அற்புதமான ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீர்கள். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், பிரச்சனை அத்தனையும் மாற்றுகின்ற ஒரு வல்லமை என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காரகத்தன்மை உள்ளவன். அது கும்பத்துக்கு இப்ப பயன்பட போகின்றது. நாள் குறுகியதாக இருந்தாலும் கூட கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை என்பது போல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை கும்பராசிக்கு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தரப்போகின்றார். பட்ட கஷ்டத்துக்கும் அனுபவித்த துன்பத்திற்கும் ஒரு விடுதலை, ஒரு நிம்மதி, நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளும் சூட்சம ரகசியத்தை சொல்லித்தரப்போகின்றார். தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுருவாகிய சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை தரப்போகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு நிறைவது மனசுல ஒரு நெஞ்சு உரம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை அத்தனையும் மொத்தமாக கும்பராசிக்காரர்கள் பெறப்போகின்றீர்கள். குறிப்பாக கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணாம் நாலாம் பதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம் உங்க வாழ்வில் நீங்க சந்திக்க போறீங்க. அந்த நிலையை பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
காரணம் என்னன்னா, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட, சனியினுடைய பார்வை உங்கள் மீது இருந்தாலும் கூட, கொஞ்சம் அந்தரங்க விஷயங்களை, குடும்ப விஷயங்களை ரகசியம் என்று உங்களுக்கு மனதில் படுவதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஆறுதல் தேடுவதாக போய் மேலும் உங்கள் மீது துன்பம் என்ற ஒரு வலையை போர்த்தி கொள்ளாதீர்கள். அதனால தான் என்னவோ தெரியல, பெரியவங்க கடவுளை கல்லாக படைத்து விட்டார்கள். அது யார்கிட்டையும் போது எதுவும் சொல்லாதில்லை. நம்முடைய துன்பத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு சாட்சியாக தான் அவர் நின்றுட்டு இருக்கார் பரம்பொருள். சொன்னாங்கல்ல, கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்னு. அந்த வகையில் பார்த்து கும்பராசிக்காரர்களை பொறுத்து போன தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய அத்தனையும் தீரும். குறிப்பாக சொல்ல போனோம்னா, ஒரு அற்புதமான ஒரு அது காரகத்தன்மை உடையவன் பொருத்தம். நம்ம எல்லாம் பொருத்தம் பார்க்குறோம், கணவன் மனைவி பொருத்தம் பார்க்குறோம், எல்லாம் மன பொருத்தம் பண பொருத்தம் பார்க்குறோம். ஆனால் உடல் பொருத்தம் யாரும் பார்ப்பதில்லை. பத்து பொருத்தத்தில் யோனி பொருத்தத்துக்கு அவ்வளோ முக்கியம். யாரும் அசூசையின் காரணமாக அதை பார்ப்பதில்லை. இன்னைக்கு நீண்ட விவாகரத்து எதிர்த்துக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன கோபம், ஆத்திரம், எரிச்சல் வருது. காரணம் என்னன்னா இந்த உடல் பொருத்தம் சரியாமல் அமைவது. அதைத்தான் நம்முடைய பெரியவங்க யோனி பொருத்தமாக வைத்தார்கள், அதையே உடல் பொருத்தமாக வைத்தார். கவிஞர் கூட சொல்லுவார், பொருத்தம் உடலில் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்று. அந்த உடல் பொருத்தம் சரியாக அமைய வேண்டுமானால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும்னா களத்திரகாரன் சுக்கிரன் நலமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட களத்திரகாரன் அற்புதமாக இருப்பதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், பிரியம், பாசம் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடையும். அந்த திருமணம் பெரியவங்க பார்த்து வச்ச திருமணமாக இருந்தாலும் காதல் திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடையும். புரிந்து கொள்ளாத மனைவி, அதாவது புரிந்து கொள்ளாத மனைவி அன்பு காட்டாத கணவனை கூட அரவணைத்து செல்லும். ஒருவருக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்குவார் செவ்வாய். அதே நேரத்தில் ஒரு நிலபுலவாகத்தில் வம்பு வழக்குகள் இருந்தாலோ, செய்யாத குற்றத்துக்கு ஒரு தவறு ஒரு தண்டனை அனுபவித்தாலோ நீங்கள் நிரபராதி, இந்த தவறுக்கு இவர் காரணமில்லை என்றெல்லாம் துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. எப்போ யாருக்கோ இழைத்த துன்பம் இன்று பாம்பு போல் படம் எடுத்து பயமுடுத்தோம். அச்சம் பயம் அது மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலைதான் ரெண்டு குரு. மத்தளத்தின் ரெண்டு பக்கமும் இடிதான் அடிதான், ஆனாலும் அற்புதமான இசை வருதல்லவா மிருதங்கத்திலிருந்து. அந்த வகையில தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால சனி பகவானுடைய கும்பராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஜென்ம சனியுடைய பாதிப்பு அறவே இல்லை. கடுமையான பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு, எப்படி வெயிலுக்கும் மழைக்கும் ஒரு கொடை இருப்பது போல உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
அதாவது என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிகர்கள் பட்ட துன்பத்துக்கும் துயருக்கும் ஒரு விடுதலை. ஒரு பொன்பொருள் சேர்க்கை இல்லையே என்று நினைப்பவர்களாம் ஒரு பொன்பொருள் சேர்க்கை, மனை இல்லை என்பவருக்கு ஒரு மனை, வாழ்விலே ஒரு நிம்மதி, சந்தோஷம். இது ஒன்று போராதாங்க, மனத்தில் ஒரு நிம்மதி உண்டாகும். அந்த நிம்மதியை தருகின்ற சக்தியை கலத்திரக்காரன் சுக்கிரன் தருவார். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சி இல்லாமலே உங்கள் பக்கம் வசமாகும். அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, வெளிநாடு யோகம், வெளிநாட்டிலிருந்து ஒரு நன்மை பெறக்கூடிய செய்தி, பணம் படைத்த பொருளாதாரத்தில் உயர்ந்து இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஆன்மீகத்தில் உன்னதமான நிலையில் இருக்கிறவருடைய அனுசரை கிடைக்கும். மோதிர கையால் குட்டு என்பது போல நல்ல நிலையை நோக்கி நகர்வீர்கள். சிலரெல்லாம் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக மறைந்து வாழ்ந்தாலும் கூட அந்த நிலை மாறும். வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடுபட்டவர்கள் கூட அந்த கடனை அடைக்கித்து கவலையில்லாத ஒரு வாழ்வு வாழ்வார்கள். மருத்துவம் சார்ந்த புரிபடாத வியாதியினால் பாதிக்கப்பட்டதா கூட அந்த புரிபடாத வியாதி கூட உங்களை விட்டு நீங்குவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். கர்மாவின் காரணமாக பட்ட அவமானத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் தனக்கு மிஞ்சி தான் தானம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்தில் அ படியினால் அளந்து போட்ட பின்பு ரெண்டு அரிசி எடுத்து ப படியில் போட்டுக்கிட்ட மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல திருமண யோகம் கிடைக்க அதை அமைதியாக செய்யுங்க, ஆடம்பரம் இல்லாமல். என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளால் அவப்பெயர் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால அவங்க தாங்க நமக்கு விருதுகள். அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க முயற்சிக்கு நீங்கள் எந்த விதத்திலாவது உதவி செய்யுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியோர்களுடைய மகான்களுடைய தொடர்பு கிடைக்கும். கலங்கிய உங்கள் மனதிற்கு ஒரு கலங்கரை விளக்கமாக அமையும். அது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு விஷயம், நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும் இந்த கும்பராசிக்காரருக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலும். இந்த காலத்தில் கும்பராசிக்காரர்கள் சப்த மாதாக்கள்னு தெரியும். அந்த சப்த மாதாக்களை ஒருத்தி தான் இந்திராணி. இந்திராணிக்கே தாயை போன்றவள், இந்திரனுக்கே மனைவியானவ அந்த இந்திராணி சப்த மாதாக்கள் மட்டுமல்ல, ஆதிசக்தியான் பராசக்தியினுடைய அம்சம். நாம் இழந்த பதவியாக இருக்கட்டும், பேராகட்டும், புகழாகட்டும், இல்லை கணவன் மனைவி உறவாகட்டும், அத்தனையும் மீட்டு திருவலை இவளுக்கு ஈடு கிடையாது. மந்திரங்களை எல்லாம் நம்ம இதில் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் என்னை சந்தி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதனால நான் சொல்லுகிற மந்திரத்தை மட்டும் சப்த மாதாவில் இந்திராணிக்கு முன்னாடி சொல்லுங்க. ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக. அந்த ஈம் என்பது பீஜம், கம் என்பது கணபதியுடைய பீஜம், கிளீம் என்பது காளியினுடைய பீஜம், கிரீம் என்பது புவனேஸ்வருடைய பீஜம், சாமி என்பது சுப்பிரமணியனுடைய பீஜம். இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பீஜம் விதை உண்டு. அது முளைத்து காய்த்து நமக்கு பலன் தரும். அந்த ஈம் என்ற இந்த மந்திரத்தினுடைய தாய் இந்திராணி. கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே நவகிரகங்கள் சன்னிதானத்துக்கு அருகிலேயே இருக்கும். சிவாலயத்தில் இருப்பாங்க. ஏன் சில மாரியம்மன் காளியம்மன் கோயிலில் கூட சப்த மாதாக்கள் இருப்பார்கள்.
ஸ்ரீமுஷ்ணத்தில் சப்தமாதாக்கு ஒரு சிறப்பு. இந்திராணியின் முன் நின்று எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நிரந்தரமான வேலை கிடைக்கணும், நிம்மதியான வாழ்வு கிடைக்கணும் என்றெல்லாம் ஓம் ஈம் இந்திராணியே நமக்கு என்று வழிபாடு செய்யுங்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதசனீஸ்வரருக்கு அருகிலேயே குரு என்று சொல்லக்கூடிய, நம்மெல்லாம் குருனா தட்சிணாமூர்த்தி நினைக்கிறோம். அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவர்தான் குரு. அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய வடிவமாகிய குரு பகவானுக்கு எட்டடி உயரத்தில் பிரகஸ்பதி வடிவத்தில் ஒரு ஆலயம். அதே நேரத்தை விதியை எழுதக்கூடியவன், விதியை வகுத்து தரக்கூடியவன் பிரம்மா. அந்த பிரம்மாவின் தலைவிதியை மாற்றியவன், பிரம்மா இழந்த வேதங்களை அவனுக்கு எடுத்து திருப்பி தந்தவன். நம் பிள்ளைகள் படிக்கவில்லையா? பிள்ளைகளோ மற்றவர்களோ தவறான பாதையை நோக்கி செல்கின்றார்களா? மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்களா? ஹயக்ரீவருடைய வழிபாடு. அகத்திய மாமகரிஷிக்கு அந்த ஹயக்ரீவர் லலிதா சகஸ்ரநாமத்தை தந்தவர். அற்புதமான ஒரு சக்தி வடிவம். அவருக்கும் அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம். ஒன்றுக்கு இரண்டு கும்பாபிஷேகம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் புரட்டாதை ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் அவசியம் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து குருவின் பார்வை அருளால இழந்ததை திரும்ப பெற்று பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம்.